இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற வேலை இல்லையா? இஸ்லாத்தை கேவலப்படுத்துறது. அப்போ அந்த ஃபோனில் தெரியாத்தனமாக சில வேலைகளை செஞ்சோம். ஒரு ஒருத்தி இஸ்லாத்துக்கு வந்திருப்பா, ஒரு நடிகை இஸ்லாத்துக்கு வந்தால் சந்தோஷமான விஷயம், மாஷா அல்லாஹ் இந்த புனிதமான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுற நல்ல விஷயம். ஆனால் நம்ம ஆட்கள் செய்த தவறு என்ன தெரியுமா? அவட பழைய போட்டோவை பக்கத்தில் போறது, அறகுறையா இருந்த உடுப்பை, திரைப்படத்தில் வந்த கோலத்தை அப்படியே பக்கத்தில் போட்டு பிஃபோர் இஸ்லாம், இப்போ பர்தா போட்ட போட்டோ போட்டு ஆஃப்டர் இஸ்லாம். உங்களுக்கு செருப்பால் அடிக்கும். அவளே இதை திறக்க போடான்னு தான் மறைச்சிக்கிட்டு இஸ்லாத்துக்கு வந்திக்கா. நீ பிஃபோர் இஸ்லாம் திரும்ப திரும்ப திறந்து காட்டுற. இது உன் தாத்தாவா இருந்தா நீ செய்வியா நீ? இது எவ்வளவு பெரிய கேவலம். அவளே இஸ்லாத்துக்கு வந்திக்கா, திறக்கப்படா மூடணுமன் மூடி வந்தா முதல் நடிகையாக இருந்தவள் இப்ப இஸ்லாத்துக்கு வந்திக்கான்னு மூடின போட்டவையாலும் போடு, பழைய போட்டவன் நீ ஏன் போடுற? எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் இது. அப்போ ஒரு சமுதாயத்துல நல்லதை சொல்ல போய் நம்ம தான் நாசமாக்குறோம், கெட்டதை செய்ய போய் ஒரு இடத்துல ஒருத்தரை பிடிச்சிட்டாங்க, அதை வீடியோ எடுத்து போறோம், நாம திருத்தணும், தப்பு. இதை வீடியோ எடுத்து போறதால என்ன நடக்குது? இந்த உலகமே பார்க்குது, ஓ இந்த ஊராக்களை வேலை இல்லை, இந்த முஸ்லீம் மக்கள் இப்படித்தான். யாருக்கு இப்ப கேவலம்? யாருக்கு இப்ப கேவலம்? இன்கேஸ் அவங்க தப்பு தான் செஞ்சிட்டாங்க, அவங்க தப்பு பச்சை தப்பு தான். அதனால என்ன நடக்குது? அவன் நாளைக்கு திருந்துவான், அவன் திருந்திட்டான், அவன் சொர்க்கத்துக்கு போறான். ஆனா இன்னொருத்த மானத்தை வாங்கின நம்ம என்ன நடந்துகிட்டு இருக்கு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த போனை பாவிக்கிறவங்க எல்லாத்தையும் போறது. ஆக்சிடென்ட் பட்டு ஒருத்தன் அறகுறையா குற்றுயிரா கிடப்பான், அதை வீடியோ எடுத்து போடுவான். ஏண்டா முதல் என்ற ஃபேஸ்புக்கில் வரணும், அப்படியே தலை வேற, கால் வேற, கை வேற, ரத்தம் கொட்டுது, எப்படி சொட் வீடியோ எப்படி போட்டோ எப்படி? மனசாட்சி இருக்கா உனக்கு? எந்த பிள்ளையாவது தன்னுடைய வாப்பாட கால் துண்டாக்கிறத திரும்ப திரும்ப பார்க்க விரும்புவானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஜனாசாவை பார்க்க ஓடி வர தன்னுடைய சகோதரியை நிறுத்துங்க, இந்த கோலத்தோட அவ பார்க்க மாட்டாங்க. சஃபியா நாயியை நிப்பாட்டுறாங்க, தம்பி இந்த கோலத்துல பார்க்க கூடாது, கொஞ்சம் ஜனாசாவை மூடுவோம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, அப்படியே ஓப்பன் அப் ஃபேஸ்புக்கில் தூக்கி போட வேண்டியா, அப்படியே ரத்தம் ஓடும் வெள்ளாரா, உனக்கு தேவை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடு, ஒரு புடவையை எடுத்து மூடி விடு, கொஞ்சம் மறைச்சிக்கு நில்லு. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஃபேஸ்புக்கில் போடணும். என்ன நடந்தாலும் எல்லாரும் டக்குன்னு ஃபோன் எடுக்கிறது, நான் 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 கொஞ்சம் விளையாட டே தலையை மறைக்கிறேன், டே நான் போடணும்டா. மனுஷனா என்னமுமா நாம விலங்குகள் கூட ஒரு காகம் செத்தா நாற்பது காகம் அந்த இடத்துல வந்து அதனுடைய கவலையை தெரிவிக்குது. இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த போனை எதுக்கு பாவிக்கிறோங்கிறதே நமக்கு தெரியல. அனாச்சாரங்கள்.